Hello friends, welcome to ShaTinyvlog. ரொம்ப நாளைக்கு அப்புறம் vlog வருது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாய்ஸ்லேயே வந்து வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். காரணம் வேறு எதுவும் கிடையாது, சர்ஜரி முடிஞ்சு 7 வீக்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு ஹெல்த் வைஸ் வந்து ஹாப்பியாக இருக்குது. சரி, இந்த டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், மறுபடியும் வந்து vlogs வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டில் என்னுடைய ஒர்க் ஸ்டேஷன் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இனிமேல் ஆஸ் யூஷுவலாக 11 AMக்கு நம்மளுடைய சேனலில் either any shorts or main vlog வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த ப்ரஷ் வந்து மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாங்க. எங்கே வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மங்களன் மங்கள் தான் வாங்கினேன். இது கூடயே வந்து ஒரு முறம் அட்டாச்சாக வந்து வரும். இது யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். விளையாட்டாக தான் எங்கள் பாப்பா வாங்கிட்டு வந்தா. பட் இந்த மாதிரி ஏரியாஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒர்த்துன்னு சொல்ல முடியும். ஒரு வேளை வந்து ஜன்னலோட க்ரில்லு இந்த மாதிரிலாம் வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து இந்த முறத்தில் வந்து தள்ளி விட்டுக்கலாம். ஆனால் என் பையன் க்ளீன் பண்ணுறங்கிற பேரில் இதை வந்து பயங்கரமாக மொக்கையாக உடச்சிட்டான். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 ருபீஸ் தான். ப்ரைஸுக்கு தகுந்த குவாலிட்டி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து சேஃபாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஏரியாஸ்லாம் கீழே வந்து மண்ணெல்லாம் தள்ளி விடாமல் சேஃபாக வந்து அதில் எடுத்துக்க முடியும். நல்லா ஒர்த்தியான ப்ராடக்ட் தான். நீங்கள் ஒன்ஸ் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் சேஃபாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அட்டாச்சாக வரும். நீங்கள் வந்து க்ரில்லில் வந்து சொருவியும் வச்சுக்க முடியும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அம்மா நீங்கள் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு nabatti ன்னு சொல்லிட்டு இந்த வேப்பர் பிஸ்கட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. நிஜமாலுமே இந்த பிராண்ட் எனக்கு தெரியாது. எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க வந்து லைக் பண்ணுங்கள். நான் முதல்ல வந்து டிமார்ட் போகும்போது இந்த பிஸ்கட் வாங்கிட்டு வாங்கம்மா, அந்த பிஸ்கட் வாங்கிட்டு வான்னு எங்கிட்ட தான் வந்து டார்ச்சர் பண்ணுவான். இப்போ வந்து நான் போகிறது இல்லாதனால அவங்க அப்பா பிடிச்சிட்டான். அவங்க அப்பா வந்து இதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. சாக்லேட்டு, வெண்ணிலா, இங்கே பாருங்க மேங்கோ, இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. அப்படியே ஒரு பேக்கெட்டோடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி, இதில் ஒரு வேப்பர் பிஸ்கட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு கூடயே வந்து கடலை மிட்டாயும் வாங்கிட்டு வந்திருந்தார். இது எல்லாமே வந்து சாப்பிட்டோம். நீங்கள் இந்த பிஸ்கட்டை ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு மொக்கையாக வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நிறையா வந்து அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும் நமக்கு தெரியுது. அது மட்டும் கிடையாதுங்க, இனிமேல் சேனலில் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.